அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றியவனாகவும் புகழ்ந்தவனாகவும் எனது ஜும்மா உரையின் கீழ் வருகிறேன். வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சகாபாக்கள் மீதும், இந்த ஜும்மா என்கின்ற இந்த இறை வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இங்கு வந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய வற்றாத பெருங்கருணை என்றென்றும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையின் கீழ் வருகிறேன். அன்பிற்குரியவர்களே, நாம் எல்லாம் புனிதமிகு ரமலான் மாதத்தை கடந்தவர்களாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறோம். இந்த நிலையில் இந்த ரமலான் மாதம் நமக்கு பல்வேறு வகையான பாடங்களையும் படிப்பினைகளையும் வழங்கி சென்றிருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த ரமலான் மாதத்தை அதிகம் அதிகமாக விரும்பக்கூடியவர்கள், இந்த ரமலானில் ஏராளமான நன்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக ஆனவர்கள் எல்லாம் இந்த ரமலான் மாதம் நம்மை விட்டு போகிறதே, எவ்வளவு வேகமாக நம்மை கடந்து சென்று விட்டதே என்கின்ற ஒரு ஏக்கம் மனதில் இருக்கத்தான் செய்யும். அதே நேரத்தில் இந்த ரமலான் மாதத்தை பற்றி முழுமையாக அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்த நன்மைகளை பற்றி அறியாதவர்கள் வருட வருடம் வருது, இப்பவும் வந்துச்சு போயிருச்சு என்கின்ற ரீதியில் தான் இதை பார்க்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆனால் இந்த ரமலான் மாதம் நமக்கு வழங்கிய பாடங்கள், படிப்பினைகள் என்ன என்று பார்த்தால், இந்த ரமலான் மாதத்தினுடைய அடிப்படையை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் போது இறையச்சம் என்று சொல்லுகிறான். ஒவ்வொரு நாளிலும் அந்த நோன்பு நோற்று அந்த இறையச்சத்திற்கு நெருக்கமான அத்துணை வகையான காரியங்களிலும் ஈடுபட்டு, அதே நேரத்தில் எந்த ஒரு தீமையான காரியத்தின் பக்கம் செல்லாமல் நாம் இறையச்சத்தோடு நடந்து கொண்டோமா இல்லையா, அந்த இறையச்சம் மேலும் மீத வரக்கூடிய அந்த பதினோரு மாதங்களுக்கு உண்டான ஒரு பாடமாகத்தான் நல்லா வழங்கியிருக்கிறான். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், வருட வருடம் ரமலான் வரும், சரியா தொழுவோம், சரியா நோன்பு வைப்போம், அதில் இருக்கக்கூடிய அத்தனை வகையான அமல்களையும் செய்வோம். ஆனா என்ன செய்வோம், அந்த ஒரு மாசம் மட்டும்தான். அதற்கு பிறகு அது போயிருச்சுன்னு சொன்னா என்னிடம் அந்த ரமலானில் கடைபிடித்த அத்துணை வகையான காரியங்களுக்கும் எதிராக நானே இருப்பேன் என்பதை போன்று நாம் இருக்கலாமா? நிச்சயமாக இருக்கக்கூடாது. நன்மையிலும் இறை அச்சத்திலும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள். பாவத்திலும் வரம்பு மீறக்கூடிய காரியத்திலும் ஒருவருக்கொருவர் விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அப்ப நன்மையிலும் இறையச்சத்துலதான் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளணும் என்று அல்லாஹ் சொல்றான். இன்னும் இந்த இறை அச்சம் உடையோர்களுக்கு அல்லாஹ் பல்வேறு விதமான பரிசுகளை தருவதாக திருமறை குர்ஆனில் வாக்குறுதி அளிக்கிறான். என்ன பரிசு? அங்கு தோட்டங்கள் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த இறை அச்சத்தோடு நாம் உலகத்தில் வாழ்ந்தால் மறுமை அந்த இறை அச்சவாதிகளுக்கு என்று அல்லாஹ் பர்டிகுலரா கொடுப்பான். அது என்ன? அந்த சொர்க்கத்தினுடைய தோட்டங்களில் அவர்கள் தங்க வைக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் வாக்குறுதி அளிக்கிறானா இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நாம் ஒரு வருடம் ஒரு வருடத்தில் அந்த ஒரு மாதம் முழுவதும் செய்துவிட்டு மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னால், அப்ப நம்ம எல்லாம் என்ன ஒரு ரமலான் மாதம் ஏற்படுத்திய அந்த பாடம் என்ன, அந்த ரமலான் மாதம் ஏற்படுத்திய அந்த மாற்றம் என்ன என்பதை ஒவ்வொருவரும் உணரணுமா இல்லையா? அப்ப அந்த இறையச்சத்தோடு நாம் இருந்த காலத்தில் அந்த நோன்பு வைப்போம். அந்த நோன்பு வைத்திருந்தால் கட்டாயமா தொழுகணும், தொழுகலைனா நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது என்றெல்லாம் ஒவ்வொரு வக்தியும் சரியாக பார்த்து பார்த்து முறை பிரகாரம் செய்திருப்போம், முறை பிரகாரம் கடைபிடித்திருப்போம். மற்ற நாட்கள் எல்லாம் நமக்கு ஃபஜ்ர் தொழுவது மிகப்பெரிய ஒரு சோர்வாக இருக்கும், இசா தொழுவது மிகப்பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனா என்ன செய்வோம், அந்த சகுர் உணவை சாப்பிட்ட பிறகும் அப்படி ஒரு போதையாவே இருக்கும், தொழுகலாமா வேணாமா, சைத்தா வந்து அப்படி மனசுல ஒரு ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவோம், இல்ல தொழுகணும், தொழுகலைன்னா நோன்பு கூடாது.
நோன்பு முழுமையாக பூர்த்தி அடையாது, அதனால் தொழுது விட்டு கஷ்டமோ நஷ்டமோ படுத்துருவோம் என்றுதானே அந்த அந்த நிலையில் சிரமப்பட்டு தொழுதோம். ஆனா மீதம் இருக்கக்கூடிய அந்த பதினோரு நாளில் அந்த ஃபஜ்ர் தொழுகைக்கு என்று எந்திரிப்போமா? நிச்சயமாக இல்லை. அப்ப என்ன, இந்த ரமலான் ஏற்படுத்திய அந்த மாற்றம் அப்புறம் மீதம் இருக்கக்கூடிய பதினோரு மாதங்களில் வெளிப்படணுமா இல்லையா? அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், வா அகீமுஸ் ஸலா, நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்துங்கள். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் தொழிலில் தொழுகை நிலைநிறுத்துங்கள், ருக்கு செய்வோரோடு நீங்கள் ருக்கு செய்யுங்கள் என்றெல்லாம் திருமறை குர்ஆனில் ஏராளமான வசனங்களை நாம் பார்க்கிறோம். இன்னும் இந்த தொழுகை எதற்காக என்று அல்லாஹ் சொல்றான். எதற்காக தொழுகிறோம்? சும்மா அப்படி வெறுமனே கையை கட்டி நின்று குனிஞ்சு நிமிர்றோமா? அதுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் அல்லாஹ் கொடுக்குறான். இந்த தொழுகை எதுக்கு தெரியுமா? வா அகீமிஸ் ஸலாத்த லிதிக்ர். இந்த தொழுகை எதற்காக என்று சொன்னால் என்னை நீங்கள் நினைவு கூற வேண்டும் என்பதற்காக தான். அப்ப அல்லாஹ்வை ரமலான்ல மட்டும் நினைவு கூறினா போதுமா? மீதம் இருக்கக்கூடிய மாதங்கள்ல நினைவு கூறணுமா இல்லையா? மீதம் இருக்கக்கூடிய நாளில் ஒரு நாளில் ஐந்து முறை நினைவு கூறணுமா இல்லையா? அப்ப இந்த ரமலான் ஏற்படுத்தி தந்த அந்த பாடம் என்னவென்று சொன்னால், முதலில் இறையச்சம். ஒவ்வொன்றையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், ஒவ்வொன்றிலும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ் என்னை உற்று நோக்கியவனாக இருக்கிறான். அதனால் நான் பாவம் செய்ய மாட்டேன், நான் வரம்பு மீற மாட்டேன், இறை அச்சத்திற்கு நெருக்கமான அத்துணை காரியங்களும் ஈடுபடுவேன் என்று உறுதியோடு பயணிக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதுதான் நம்மிடம் ரமலான் ஏற்படுத்தி தந்த மாற்றமாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா வெறும் சடங்கு சம்பிரதாயத்துக்கு நாம செய்த மாதிரி தான் மாறும். அப்ப அந்த நிலையில் இறையச்சத்தோடு இருக்க வேண்டும். அடுத்ததாக அந்த தொழுகைகளை சரியாக கடைபிடிக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு என்று ஏராளமான அந்த சிறப்பை சொல்லுகிறார்கள். பார்க்கிறோம், குர்ஆன் ஹதீஸ்ல பார்க்கிறோம். தொழுகை என்று சொன்னால் ஏராளமான விஷயங்களை சொல்லுகிறார்கள். அந்த தொழுகை எப்படி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான், அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செல்வார்கள், இன்னும் உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள் அவர்கள் இறைவனிடம் பல பதவிகளும் மன்னிப்பும் கண்ணியம் உண்டு என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னும் நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் அந்த தொழுகை பற்றி. அந்த தொழுகையில் ஒரு முஸ்லீம் ஒரு அங்க சுத்தி செய்து அதை ஒது செஞ்சுட்டு சரியான முறையில் ஒருவர் தொழுதால், உள்ளச்சத்தோடு தொழுதால் அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் கட்டாயமாக இருப்பதில்லை. சிந்திச்சு பாருங்க, ஒருத்தர் கரெக்டா ஒது செஞ்சு எல்லாம் பண்ணி அந்த தொழுகைக்கு உண்டான முன் அந்த முன் ஏற்பாடுகள் எல்லாம் செய்து தயாராக இருந்து உள் அச்சத்தோடு தொழுதால் அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு எதையும் அல்லாஹ் தயார்படுத்துவதில்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னும் இந்த தொழுகை நேரான பாதைக்கு வழிகாட்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த தொழுகை வழிகாட்டும் ஒரு ஒளியா மாறும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னும் தர்மம் சான்றாக மாறும், பொறுமை வெளிச்சமாக மாறும், குர்ஆன் ஒன்று உனக்கு ஆதரவான சான்றாக மாறும் அல்லது எதிரான சான்றாக மாறும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உலகத்துல வாழும்போது குர்ஆன் சொன்ன அடிப்படையில் சரியாக வாழ்ந்திருந்தா குர்ஆன் நமக்கு சரியா சான்று சொல்லு, இவர் என்ன சரியா பயன்படுத்தினாரு, இவர் என்னை முறையாக பயன்படுத்தி இந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடந்தார் என்று சொல்லும். அதை சரியாக பயன்படுத்தாமல் அதற்கு முறையாக இல்லாமல் திருமறை குர்ஆனுக்கு எதிராக நடந்திருந்தால், பொய் பேசி புறம் பேசி வாக்குறுதி மீறி திருட்டுகளில் இன்ன பிற விஷயங்களில் ஈடுபட்டிருந்தால் அந்த குர்ஆன் எனக்கு எதிராக மாறும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அந்த அளவிற்கு இந்த தொழுகை என்பது நமக்கு எப்படி ஒளியாக இருக்கும், வெளிச்சமாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அந்த தொழுகை ரமலானில் எவ்வளவு தூரம் கடைபிடிச்சிருக்கும், அதுவும் எப்படி இரவு தொழுகை உட்பட அந்த தஹஜ்ஜத்தில் அது அந்த கடைசி பத்தில் எல்லாம் கியாமுல் லைல் என்று சொல்லக்கூடிய அந்த தொழுகைக்காக இரவு மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரையில் சிரமப்பட்டு நின்றிருப்போம். ஒரு பக்கம் தூக்கத்தை விட்டுட்டு வந்துட்டோம், இன்னொரு இடத்துல அல்லாஹ்வுக்கு அணிஞ்சு பணிந்து நின்று கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்துல அந்த தூக்கம் வந்து இடையூறு ஏற்படுத்தும், சைத்தான் ஏற்படுத்துவானா இல்லையா? மனுஷன் நீ தூங்கு, அப்படி தூங்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இமாம் தானே ரொம்ப நேரம் வசனம் ஓதிட்டு இருக்கிறார், அப்படி கொஞ்சம் கண்ணை அசந்து தூங்கு என்று சொல்லுவான். உள்ள என்ன செய்வான்? கண்ணை மூடா என்ன ஆகும்? நம்ம நிலையே தெரியாது. எப்ப ருக்குக்கு போனாங்க, எப்ப சஜிதாக்கு போனாங்க, அவர் என்ன சொன்னாரு, எதுவுமே தெரியாது. அப்ப அந்த நிலையில் ஜாக்கிரதையாக ஒவ்வொரு நேரத்திலும் அந்த தொழுகையில் ஏற்படக்கூடிய அந்த சின்ன சின்ன தடங்களையும் வென்றெடுத்து அந்த நேரம் அந்த இரவு தொழுகை தொழுதமா இல்லையா, கஷ்டப்பட்டு நம்மளுடைய இபாதத்தை என்று சொல்லி எவ்வளவு தூரம் சிரமப்பட்டு நாம தொழுதிருப்போம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு அல்லாஹ் அதிகமான நன்மையை கொடுக்கிறான். எப்படி? அந்த இரவு நேர தொழுகையில், அந்த இரவு நேர தொழுகையில் நின்று வணங்கினால், அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால், அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா இல்லையா, அந்த ரமலான் மாதத்தில் எவர் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முற்பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்கிறார்கள். அந்த இரவு நேரத்தில் எவர் சிரமமான கஷ்டமாக இருக்கக்கூடிய அந்த தொழுகையில நின்று வணங்குகிறாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சொல்றாங்க. அப்போ அந்த இருபத்தேழு நம்ம சொல்றோமா இல்லையா, அந்த ஒற்றைப்படை இரவு, அந்த அதில் கிடைக்கக்கூடிய அந்த நன்மையும் நாம பெறுறோம். அதே நேரத்தில் நாம் முன் செய்த பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது. இந்த ஒற்றைப்படையில ஒன்னு மூணு அஞ்சு ஏழு சொல்றோமா, இருபத்தொன்னு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது, அந்த ஒற்றைப்படை இரவே நம்ம தொழுத அந்த நன்மையும் கிடைக்குது. அதுக்கு ஒட்டி இருக்கக்கூடிய மற்ற நாட்களில் தொழுத அந்த நன்மையும் கிடைக்கிறது. அதே நேரத்தில் நம்மளுடைய முன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இப்படி அந்த இரவில் நாம் என்ன நினைக்கிறோம், ஏதோ ரமலான் மாசத்துலதான் அந்த கியாமுல்லைல் தொழுகிறோம், அந்த இரவு தொழுகை தொழுகணும் என்று இல்லை. இந்த ரமலான் மாசம் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த வர ரமலானுக்கு தான் தயாரா இருப்பாங்க தொழுகை தொழுகணும் அப்படிலாம் இல்லை. எல்லா நாளிலும் தொழுகலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் இரவை மூன்று பங்காக பிரித்து மூணாவது பங்கு நேரத்தில், அந்த அதிகாலை நேரத்தில் வானத்தில் முதலாவது வானத்தில் இருக்கிறான். என்னிடம் யாராவது பிரார்த்தனை செய்வோர் உண்டா? என்னிடம் யாராவது பாவ மன்னிப்பு கேட்போர் உண்டா? என்னிடம் யாராவது எதையாவது கேட்கிறீர்களா? நான் அவர்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்களே. அப்ப நம்மளுடைய ஒட்டுமொத்த தேவைகளையும் அந்த நேரத்தில் வைக்கலாமே, சிந்தித்து பாருங்க. அப்ப அதற்கு நாம தயாராக இருக்கணுமா இல்லையா? ஏதோ நாம் அந்த ஒரு மாதத்தில் மட்டும் தொழுது விட்டு மீதம் இருக்கக்கூடிய எந்த நாளிலும் நான் தொழுக மாட்டேன் என்று சொன்னால், அப்ப இந்த ரமலான் ஏற்படுத்திய அந்த மாற்றம் இதுதானா? யோசிச்சு பார்க்கணும். ஒரு பக்கம் பார்த்தா அந்த இறை அச்சத்திற்கு எதிராக நடக்கிறோம், இன்னொரு புறம் பார்த்தால் அந்த ஐவேளைக்குண்டான கடமையான தொழுகைகளில் நாம் கோட்டை விடுகிறோம், இன்னொரு புறம் பார்த்தால் இந்த மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த கியாமுல்லை இந்த தொழுகையை விடக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். இன்னும் பார்த்தால் அந்த ரமலான் மாதத்தில் எப்படியெல்லாம் இருந்திருப்போம், புறம் பேசக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது, இன்னும் அடுத்தவர்களை பற்றி விமர்சனம் செய்து கொண்டிருக்க கூடாது, இதுவெல்லாம் பெரும் பாவம் என்று உணர்ந்திருப்போம். ஆனா ரமலானுக்கு பிறகு அத்தனையும் காத்துல பறந்துடும். என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஏன்னா நம்ம நோன்பு வைக்கலையே. ரசூல் அதைத்தானே சொன்னாங்க, நோன்பு வைத்துக் கொண்டு இப்படி இருந்து யாரெல்லாம் வந்து வீண் விளையாட்டுகளிலும் இந்த வீணான பேச்சுக்கள் இந்த மாதிரி புறமான விஷயத்துல எல்லாம் கலந்து கொண்டால் அது நன்மை பலன் அளிக்காதுன்னு சொன்னாங்களா இல்லையா? அவர்கள் உண்டிருந்தாலும் பசித்திருந்தாலும் அல்லாவுக்கு எந்த தேவையில்லைன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்ப அது வந்து நோன்புல தான், மற்ற காலங்கள் இல்லை அன்று நினைக்கிறோம். அப்படி இல்லை, அந்த நோன்பு தான் நம்மிடம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். மீதம் இருக்கக்கூடிய பதினோரு மாதங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஒரு மாதம் நமக்கு வழங்கி இருக்கிறது. அதே நேரத்தில் என்ன செய்வோம், இந்த ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகமாக திருமறை குரானை எடுத்து ஓதி இருப்போம். எல்லா நேரங்களிலும் எடுத்து ஓதி இருப்போம், எல்லா நேரங்களிலும் எடுத்து படிப்போம், எல்லா நேரங்களிலும் எடுத்து வாசிப்போம். ஆனா இந்த ரமலான் மாசம் முடிஞ்சிருச்சுன்னா எப்பவாவது ஏதாவது ஒரு தேவை இருந்தா எடுத்து ஓதுவோம், எப்பவாவது ஒரு விஷயம் தேவைன்னா எடுத்து பார்ப்போம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கக்கூடாது. இந்த ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் திருமறை குரானை படிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏராளமான நன்மை அல்லாஹ் வச்சிருக்கான். அந்த திருமறை குரான் மூலியமாக நமக்கு அல்லாஹ் நேர்வழி வழங்கினானா இல்லையா? அது சம்பந்தமான ஏராளமான விஷயங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்ப அந்த நன்மையை நாம் ஒவ்வொருவரும் அடைய வேண்டும். திருமறை குரானை ஏதோ ரமலான்ல மட்டும் ஓதக்கூடாது, எல்லா மாதங்களிலும் எல்லா மாதங்களிலும் அந்த திருமறை குரானை வாசிக்கக்கூடியவர்களாக, அதை எடுத்து படிக்கக்கூடியவர்களாக, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வசனம் படிங்க, ஒரு நாளைக்கு ஒரு நாலு வசனம் படிங்க, அப்படியே முடிவு பண்ணிக்கங்க. ஒரு ரெண்டு போதும், ஒரு நாலு போதும், ஒரு ஆறு போதும், எனக்கு ஏதாவது டைம் இருந்தா இன்னும் பத்து படிக்கிறேன், இருபது என்று முடிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப இந்த நிலையெல்லாம் ரமலான் நமக்கு கற்று தந்திருக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னா ரமலான் நம்மளிடம் மாற்றத்தையே ஏற்படுத்தல, நாம இதே மாதிரி தான் இருக்கிறோம், இதே மாதிரி தான் இருப்போம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
முதல் உரையிலே ரமலான் நம்மிடம் ஏற்படுத்தி தந்த மாற்றங்கள் என்ன என்கின்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை பார்த்தோம். இன்னும் இது சம்பந்தமான ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது. இந்த நிலையில் இந்த ரமலான் நம்மிடம் ஏற்படுத்தி தந்த அந்த மாற்றங்களை நாம் மீதம் வரக்கூடிய பதினோரு மாதங்களும் கடைபிடிக்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் உளப்பூர்வமாக மாற வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு எச்சரிக்கை தான் நமக்கு நினைவுபடுத்துகிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் சமுதாயத்தில் திவாலாகி போனவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. அப்ப சகாபாக்களுடைய மனசுல என்ன தோணுது? திவாலாகி போனவங்கள நாம என்ன நினைப்போம்? நல்ல ஒரு தொழிலை செஞ்சு நஷ்டமாய் போய் வேற வழியே இல்லாம சோத்துக்கு கஷ்டப்படுவான்ல இவன், அவன் தானே திவாலாகி போனவன் அப்படித்தான் நினைப்போம். அதே மாதிரியே சகாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த காசு பணம் திருகம்லாம் இல்லாதவன் தானே திவாலாகி போனவன் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்லுகிறார்கள், ஒரு மனிதர் மறுமை நாளில் வருவார். எப்படி வருவாரு? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து அப்படின்னு சொல்லி அப்படி மூட்டை மூட்டையா வருவாராம். ஒரு பக்கம் பார்த்தா தொழுகையோட மூட்டை நிறைய தொழுது மூட்டை மூட்டையா கொண்டு வந்திருக்கிறார். அஞ்சு வக்தி விடாம தொழுது கரெக்டா எல்லா நாளும் எல்லா மாதமும் தொழுது இருக்கிறார். அதே நேரத்துல என்ன செஞ்சிருக்கிறார்? அவரே நோன்பு வச்சிருக்கிறார். எப்படி ரமலான் மாசத்துல முழுமையா நோன்பு வச்சுட்டாரு. அதே நேரத்துல இன்னும் பிற சுன்னத்தான நோன்பு, இப்படி எல்லா நோன்பையும் வைத்திருக்கிறார். அதே நேரத்தில் ஜக்காத்தும் கொடுத்திருக்கிறார். அதிகம் அதிகமா அவருடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஜக்காத்தையும் கொடுத்திருக்கிறார். இப்படி எல்லாத்தையுமே மூட்டை மூட்டையா நன்மையோடு மறுமையில வந்து நிற்கிறார். அப்ப இந்த நேரத்தில் அல்லாஹ் அவரை பற்றி விசாரிப்பான். இவர்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, என்ன ஏது என்று கேட்கும்போது அவரை பற்றி சொல்லப்படும். இவர் உலகத்தில் வாழும்போது ஒருவரை திட்டி இருக்கிறார். அப்படியா? அப்ப திட்டினதுக்கு உண்டான நன்மையை தூக்கி இவரோட நன்மையை தூக்கி அந்த திட்டினவர் தூக்கி கொடுத்துருங்க என்று அல்லாஹ் சொல்லிடுவான். ஒரு பங்கு கொடுத்தாச்சு. அடுத்து வேற என்ன? ஒரு சிலர் மீது அவதூறு சொல்லி இருக்கிறார் என்று சொல்லப்படும். அப்படியா? அப்படி தூக்கி இவருடைய அந்த தொழுகை நோன்பு நன்மையெல்லாம் இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுங்க என்று அல்லாஹ் சொல்லுவான். வேற என்ன என்று பார்த்தால் ஒருவருடைய ரத்தத்தை ஓட்டி இருப்பார். ஒருவர் ஒரு அடிச்சு அவருக்கு காயமா ஏற்படுமா இல்லையா, அதன் மூலியமா ரத்தத்தை ஓட்டி இருக்கிறார். அப்ப இன்னும் ஒரு சில நன்மையெல்லாம் தூக்கி கொடுங்க என்று சொல்லப்படும். இப்படி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நன்மையும் போயிரும். அவர்கிட்ட தொழுகை, நோன்பு, ஜக்காத்துன்னு எல்லாம் மூட்டை மூட்டையா கொண்டு வந்திருப்பாரு. எல்லா நன்மையும் போன பிறகு அவர்கிட்ட என்ன இருக்கும்? நன்மையே இருக்காது. அப்ப இந்த நிலையில் இன்னும் ஆட்கள் இருக்கிறாங்க. இவர் மேல குற்றம் சுமத்துறதுக்கு இவரால் பாதிக்கப்பட்ட, உலகத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் அல்லாஹ் என்ன செய்வானா, அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பாவங்களையும் தூக்கி அவருடைய பங்குக்கு தகுந்த மாதிரி, இவர் செய்த பங்குக்கு தகுந்த மாதிரி அவங்களை என்ன வகையெல்லாம் தொந்தரவு செய்தார், தொல்லைகள் கொடுத்தார், நோவினை செய்தாரோ அந்த பங்குக்கு தூக்கி அவங்களுடைய பாவத்தையெல்லாம் இவங்கள்ட்ட கொடுங்க என்று அல்லாஹ் கொடுக்க வச்சிருவானா. கடைசியில பார்த்தா நாம வந்தது நன்மையோட மூட்டை. ஆனா கடைசியில நம்ம கையில என்ன இருக்கும்? எல்லாம் தீமையான பாவமான மூட்டை தான் நிறைய நிறைய இருக்குமா. அப்ப இந்த நிலையில் எதுவுமே இல்லாமல் அவர் மீது போடப்பட்டு எல்லா பாவத்தையும் போடப்பட்டு அவரை தூக்கி நரகத்தில் போடப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சிந்திச்சு பாருங்க. அப்ப இவர் தான் யாரு? திவாலாகி போனவர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இந்த ரமலான் மாதம் நம்மிடம் ஏற்படுத்திய அந்த மாற்றம் மீதம் இருக்கக்கூடிய பதினோரு மாதங்கள் நம்மிடம் வெளிப்படுத்தப்படவில்லை என்று சொன்னால் நாம யாரு? திவாலாகி போனவர் லிஸ்ட்ல சேர்ந்துருவோம். ஏன்னு சொன்னா இதுக்கு முன்னாடி அப்படித்தான் இருந்தோம். இந்த ரமலான் மாதத்துக்கு முன்பு எல்லாத்தையும் பத்தி பேசுவோம், அவதூறு சொல்லுவோம், கோல் சொல்லுவோம், புறம் சொல்லுவோம், இப்படி என்ன வேணாலும் பேசக்கூடியதா இருப்பாங்க. ஆனா இந்த ரமலான் நம்மிடம் ஏற்படுத்திய அந்த மாற்றம் இது எதுவுமே இருக்கக்கூடாது. ஒன்லி பியூரிஃபை பண்ணி இருக்குது. என்ன, இந்த வாட்டர் ஃபில்டர் இருக்குதா இல்லையா, உப்பு தண்ணியை நல்ல தண்ணியா மாத்துற மாதிரி நம்மளுடைய பாவங்கள், தீமைகள், நாம் செய்யக்கூடிய அத்துணை வகையான அட்டுழிகளிலிருந்து இந்த ரமலான் நம்மை ஃபில்டர் பண்ணி இருக்குது. அப்ப அந்த ஃபில்டர் பண்ணது எப்படி இருக்கணும்? அந்த நல்ல தண்ணியாவே தான் மீதம் இருக்கக்கூடிய பதினோரு மாதம் இருக்கணும். டக்குன்னு உடனே ரமலான் மாசம் முடிஞ்சு உப்பு தண்ணியா மாறிட்டோம்னா ஃபில்டர் வேலை செய்யலன்னு அர்த்தம். இந்த ரமலான் வந்தும் ஃபில்டர் வேலை செய்யலன்னு அர்த்தம். அப்ப மிஸ்டேக் யார் இருக்குது? நம்மள்ட்ட தான் இருக்குது. அப்ப என்ன செய்யணும்? மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப மிஷினை சர்வீஸ் கொடுக்கணும் என்று அர்த்தம். அப்ப அந்த மிஷினை நாம் சரிவர சரி செய்து இந்த ரமலான் மாதத்தில் சரி செய்தவர்களாக நல்ல மிஷினாக எல்லாத்தையும் சர்வீஸ் பண்ணி சூப்பரா வச்சு மீதம் இருக்கக்கூடிய பதினோரு மாதங்களும் நாம் நல்ல மதங்கள் செய்யக்கூடியவர்களாக இந்த ரமலான் நம்மிடம் ஏற்படுத்திய அந்த மாற்றங்களோடு சேர்ந்து நல்ல வகையில் பயணிக்கக்கூடியவர்களாக தொழுகை, இபாதத்தை இப்படி அத்தனை காரியங்களும் ஏற்படுத்தி தந்ததா இல்லையா, அதை சரியாக கேட்டு சரியாக நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய ஜும்மா உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.